குமரன் கங்கா கிட்ட உனக்கு வளகாப்புக்கு என்ன வேணும்னு கேட்க கங்காவும் எனக்கு ஒட்டியானம் போடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது, ஆனால் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், ஏன்னா அதுக்கு நிறையவே செலவாகும்னு சொல்லிட்டு சிம்பிளாக பண்ணாவே போதும்னு மனசே இல்லாமல் சொல்லிடுறாங்க. ஆனால் இதை கங்கா வாயிலேருந்து கேட்டதுக்கு அப்புறமா குமரன் கண்டிப்பாக கங்கா ஆசைப்பட்டபடி அவங்களோட வளகாப்பில் எல்லாத்தையுமே நம்ம பண்ணணுன்றதுக்காகவே அவங்களால முடியாதுன்னு தெரிஞ்சுமே ரொம்பவே பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே கையில் எடுத்து ஒரே நாள் நைட்டே உட்காந்து அது எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் லிமிட் நாலு நாள் தான் அவங்க தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் முக்கியமாக வளகாப்பு அன்னைக்கு தான் அவங்களோட லாஸ்ட் நாள், அன்னைக்கே அவங்க எல்லா ஆர்டர்ஸையுமே கொடுக்கணும்னு அவங்க கிளைண்ட்டுமே அவங்க கிட்ட சொல்லிட்டு போக, ஆனால் குமரனும் கங்கா ஆசைப்பட்டபடி நம்ம எல்லாத்தையுமே அவங்களுக்காக பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு அவங்களுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதை கேட்டுட்டு குமரன் இந்த அளவுக்கு ஏன் தான் கஷ்டப்படுறாங்களோன்னு சொல்லிட்டு நிவினுமே அவங்கள தடுக்க முயற்சி பண்ணாலும் ஆனால் குமரன் அவங்களோட பேச்சை கேட்குற மாதிரியே தெரியல. இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு விதத்துல குமரனுக்கு உதவி பண்ணணுன்றதுக்காகவே நிவின் விஜயை கூட்டிட்டு போயிட்டு குமரனோட கடையில உட்காந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு நைட்டு ஃபுல்லா அங்கேயே தங்கியிருக்காங்க. ஏன் அடுத்த நாள் விடிஞ்சதுக்கு அப்புறமா கூட மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அவங்க அவங்க அவங்களோட ஷிஃப்ட் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போனாலும் குமரன் அங்கேயே உட்காந்து மறுபடியுமே அதே மாதிரியே தச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கும் சரி நிவின்க்கும் சரி எப்படிதான் இவங்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு தெரியலனாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கான சப்போர்ட்டை அவங்க கொடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா குமரன் அவங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போனா அங்கே ஆனால் கங்காவோ குமரன் நைட்டு ஃபுல்லாக ஏன் வரலன்னு உண்மை தெரியாததுனால அவங்க மேலே செம்ம வெறுப்போடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு நம்ம கிட்ட ஒரு உண்மையை கூட சொல்லவே மாட்டேன்றாங்கன்ற கோபத்திலேயே அவங்க கிட்ட, ஆமாம் என்னோட வளகாப்பிற்கு நீங்கள் டிசைனர் ப்ளவுஸ் தச்சு தரேன்னு சொல்லி சொன்னீங்களே, அதை நீங்கள் பண்ணிட்டீங்களா? குமரன் அதுக்கு இல்லை, இனிமே தான் பண்ணணும். ஆமாம் உங்களுக்கு எங்கே அதெல்லாம் ஞாபகம் இருக்க போகுது, என் வளகாப்பு நடக்க போகுதுன்ற ஞாபகமாவது உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலப்பா. எங்கே போறீங்க எங்கே வரீங்கன்னு என்னால் சுத்தமாக புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. இதை கேட்டுட்டு குமரன் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், கங்கா குமரன் நமக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணுறாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவது தான் பண்ணுற தப்பை புரிஞ்சுக்கிட்டு குமரன் கிட்டையும் முக்கியமாக விஜய் காவேரி கிட்டையும் பண்ணுறதுக்காக மனசு திருந்தி மன்னிப்பு கேட்டால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?